ஓம் சாந்தி.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நேயர்களுக்காக பப்ரோட்டா தயார் பண்ண போறீங்க. ஒரு வித்தியாசமான, அந்த பேரை கேள்விப்பட்டதே இல்லை சிஸ்டர், பப்ரோட்டா.
இது வந்து ஆந்திரா ஸ்பெஷல். இது இந்த பப்ரோட்டாவுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னன்னா அரிசி மாவு.
பப்ரோட்டா செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு அலாக்கு இரண்டு மணி நேரம் ஊற வைத்து அரைத்து வைத்துக் கொள்ளவும். வெல்லம் ஒரு கப், நெய் சிறிதளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, முந்திரி பருப்பு நான்கு, பாதாம் நான்கு, ஏலக்காய் தேவையான அளவு, தேங்காய் தேவையான அளவு.
இப்போ அரிசியை நம்ம வந்து ஒரு அலாக்கு அரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும்.
என்ன அரிசிங்க சிஸ்டர்?
பச்சரிசி, வெறும் பச்சரிசியை மட்டும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அது நல்லா நைஸாக மைய அரைச்சிட்டு உப்பு போட்டு அரைச்சிட்டு வச்சுக்கணும். இப்போ இந்த இதில் வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஒரு பாத்திரம் கொடுங்க. இந்த பாத்திரத்துல ஒரு கரண்டி மாவை இதுல விட்டுக்கிறோம். இது ஒரு கரண்டி, ஆமா, அவ்வளோ தண்ணியா இருக்கும், இன்னும் தண்ணியா கரைக்கணும்.
இவ்வளோ தண்ணியா கரைச்சிடும்.
இப்போ ஒரு கரண்டி மாவை இதுல தனியா க கப்பில் விட்டுருக்கோம். கொஞ்சம் தண்ணி கொடுங்க சிஸ்டர். இப்போ இதுல ஒரு கப்பு தண்ணி. ஹிந்தியில ஒரு பழமொழி இருக்கு, ஜெய்சா அன்ன வைசா மண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்முடைய அன்னம் எப்படி இருக்கோ அப்படித்தான் எண்ணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால சான்றோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சாத்வீக உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆன்மீகத்துல இது எடுத்திருக்கேன், வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்ப வந்து பாகு காய்ச்ச போறோம். இந்த கிண்ணத்துல நம்ம வந்து போட்டுறோம். நல்லா கரையணும் வெல்லம், நல்லா ரெட்டிஷ் ஆகணும் இது. ஏன்னா பாதாம் வந்து கெட்டியா இருக்கும் இல்லையா, கெட்டியான பதார்த்தம் இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணோம்னா இந்த
இது கொஞ்சம் இதுக்கு நிறைய நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை என்ன சிஸ்டர்?
ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனா போதும். நெய்யெல்லாம் ரொம்ப தேவையில்லாத ஒரு எளிமையான ஒரு ஆரோக்கியமான உணவு தான் இது. ஆனால் இது வந்து நம்ம வந்து அப்போவே சாப்பிட்றதுக்கு டேஸ்டாக இருக்கும். இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இது பாருங்க, நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்.
ம்.
இதில் நம்ம கொஞ்சோண்டு வந்து ஏலக்காய், இந்த தேங்காய், இது ஒரு கப் தேங்காய் வச்சுருக்கேன்.
ம்.
இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கரைஞ்ச உடனே நல்லா கரையணும். சப்போஸ் அது பாகு காய்ச்சும் போது அதில் மண் ஏதாவது இருந்ததுன்னா வடிகட்டிக்கலாம். இது சுத்தமான வெல்லம்னால தேவையில்லை. இது பாருங்க, நல்லா அப்படி கரைஞ்சிட்டா மட்டும் பத்தாது, அது கொஞ்சம் கம்பி பதத்துக்கு வரணும். அப்பதான் அந்த தோசையோட இணைஞ்சிருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையா இருக்கும். இதுல வந்து இந்த பப்புரோட்டால வந்து காரம் பண்ணலாம், அந்த மாதிரி லெமன் போட்டு தாளிக்கலாம், அல்லது துவரம்பருப்பு வேக வச்சு அதுவும் தாளிச்சு தேங்காய் துருவல் போட்டு செய்யலாம், அல்லது புளிக்காய்ச்சல் செய்து அதுலயும் இது பண்ணிக்கலாம். இது அஞ்சு வகையா இது செய்யலாம். நம்ம இந்த ஒரு பப்புரோட்டாலேயே நாலஞ்சு வெரைட்டியா பண்ணுவாங்க.
ஓகே சிஸ்டர்.
இப்படி தொட்டு எடுத்தோம்னா கம்பி மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டு வரணும். அப்போ பதம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓகே சிஸ்டர், எத்தனையோ தோசை சாப்பிட்ருக்கேன் வீட்டில், ரவா தோசை, மைதா தோசைன்னு.
ம். ம்.
இந்த மாதிரி தோசை நான் சாப்பிட்டது இல்லை சிஸ்டர். அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குது.
அவ்வளோ super. Thank you.
Thank you sister. Sister, இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு ஆந்திரா ஸ்பெஷல் பப்ரோட்டா நேர்களுக்கு செய்து காண்பித்ததற்காக மிக்க நன்றி.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
பப்ரோட்டா செய்முறை: இரண்டு மணி நேரம் ஊற வைத்து அரைத்து வைத்த பச்சரிசி மாவில் ஒரு கரண்டி எடுத்து சிறிதளவு நீர் விட்டு நன்றாக பசை போன்று வரும் வரை அடுப்பில் வைத்து கிண்டவும். பின் அந்த மாவை அரைத்து வைத்த மாவுடன் கலக்கவும். பின் தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து தோசைக்கல் சூடேறியவுடன் மாவை ஊற்றி சிறிதளவு எண்ணெயை தோசையை சுற்றி விடவும். தோசையை பாதி வெந்தவுடனேயே எடுத்து சிறு சிறு துண்டுகளாக சதுரமாக வெட்டவும். பின் ஒரு கப் வெல்லத்தில் தயாரித்த வெல்லப்பாகில் தேங்காய் துருவலை சேர்த்து கிளறவும். பின் இந்த கலவையில் தோசை துண்டுகளை போட்டு நெய்யில் வறுத்த பாதாம் முந்திரி பருப்பை சேர்த்து கிளறிவிட்டால் ஆந்திரா ஸ்பெஷல் பப்ரோட்டா தயார்.
என்ன நேர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி அவர்கள் ஒரு சுவையான ஒரு வித்தியாசமான பப்ரோட்டா இன்னைக்கு நமக்கு தயார் பண்ணி காமிச்சாங்க. நம்ம எத்தனையோ வகையான தோசை வீட்டுல செஞ்சு சாப்பிட்டுருக்கலாம், ரவா தோசை, மைதா தோசைன்னு. ஆனா இது ஒரு வித்தியாசமான சுவையோட இருந்துச்சு. நானும் இதை நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நீங்களும் உங்க வீட்டுல இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.